ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி SHORTS video எப்படி போடணும், எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த சாங்ஸ் வந்து எப்படி எடிட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அவங்களுக்காக தான் இதில் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த சாங்க்கு எவ்வளோ போயிருக்கு வியூஸ்னால் நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வியூஸ் போயிருக்கு. இதை நான் எப்படி எடிட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். இமேஜர்ஸு அப்புறம் ரிமூவ் பிஜி அப்படின்றத ரெண்டையும் போயிட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இமேஜ் சர்ச்சுன்றதை டச் பண்ணி நீங்கள் என்ன சாங்ஸு செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை டைப் பண்ணுங்கள். அதில் போய்ட்டு அந்த சாங்ஸு இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்படியே கேலரி போயிடும். இதுக்கப்புறம் ரிமூவ் பேஜில் போய்ட்டு நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தோமா ஒரு ஃபோட்டோ, அதை ரிமூவ் பண்ணணும். பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணணும். அப்லோட் இமேஜுங்கிறத டச் பண்ணிவிட்டு கேலரியில் போய்ட்டு அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ரிமூவ் பண்ணணும். ப்ரீ டவுன்லோட் பண்ணிடணும். அது அப்படியே போய்ட்டு கேலரியில் சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் இன்ஷாட்டுங்கிறத டச் பண்ணிவிட்டு மேலே வீடியோஸ்ன்னு இருக்குது பாருங்கள், கீழே அந்த வீடியோஸுங்கிறத டச் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே இமேஜ் சர்ச்சில் எடுத்த அந்த சாங்ஸோட ஃபோட்டோவை இதில் வச்சு எவ்வளோ டைம் அப்படிங்கிறத செட் பண்ணுங்கள். அந்த கேன்வாஸுங்கிறத டச் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் போடுறீங்களா இல்லை டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம் எதில் போடுறீங்கன்றது இருக்கும், அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறோம்னா யூடியூப்பில் இருக்கும், அந்த இதை டச் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பிஐபிங்கிறத டச் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுருந்தோமா அந்த ஃபோட்டோ எடுத்து இதில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. பிளெண்டுங்கிறத டச் பண்ணிவிட்டு அது எவ்வளோ கொடுக்கணும், அதோட பிரைட்னஸ் எவ்வளோ கொடுக்கணும், ஃபோட்டோ கொடுக்கணுமான்றதை சரியாக பார்த்துக்கோங்க. இந்த எழுத்துக்கள் கொடுக்கணும் கொடுத்துருங்க. அதிலே இருக்கும் நல்லா பிரைட்னஸாக தெரிகிற மாதிரி ஒரு இதை செலக்ட் பண்ணிவிட்டு டிக் கொடுங்க.
அப்புறம் அந்த ஃபில்டருங்கிறத டச் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் அட்ஜஸ்ட்டுன்னு இருக்கும். எவ்வளோ இது கொடுக்கலாம் அப்படிங்கிறத கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு இந்த ஃபில்டர் அப்படிங்கிறத டச் பண்ணிங்கன்னா அதுக்கு அந்த டெக்கரேஷன் கொடுக்குற எல்லாமே அதில் வரும். ஃபில்டர் டச் பண்ணிங்கன்னா ஏஐ எஃபெக்ட்டுன்னு இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு எப்படி கொடுக்கலாம் அந்த டிசைன்றதை பார்த்து நீங்கள் கொடுங்க. இதுலேருந்து இவ்வளோ இவ்வளோ தூரம் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த டிசைன் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து அடுத்தது கொடுங்க. நிறையா டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் கட்டுற டிசைன்ஸும் இருக்கோ அது அதை எடுக்காமல் ஃப்ரீயாக இருக்கிறத பார்த்து செலக்ட் பண்ணுங்க. இப்போ செலக்ட் பண்ணியாச்சு. அது எவ்வளோ நேரம் வரணும் அப்படிங்கிறத கரெக்டாக செட் பண்ணிவிட்டு டிக் கொடுங்க. இப்படி தான் நான் எடிட் பண்ணேன். அதுக்கப்புறம் நெட் ஆஃப் பண்ணிவிட்டு இன்சார்ட் அப்படின்ற வாட்டர் மார்க்கை ரிமூவ் பண்ணுங்க. ஃப்ரீ ரிமூவ்ங்கிறத டச் பண்ணால் ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த எக்ஸ்போர்ட்டுங்கிறத டச் பண்ணுங்க. எது தேவையில்லையோ அதை கட் பண்ணி அதை டெலிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் கொடுங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் கொடுங்க. இது அப்படியே கேலரி போயிடும். அதுக்கப்புறம் யூடியூப் ஆன் பண்ணிவிட்டு ஷார்ட்டு அப்படிங்கிற டச் பண்ணிவிட்டு என்ன சாங்ஸு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை டைப் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருந்த அந்த ஃபோட்டோ வீடியோஸ் இருக்குல்ல, அதை கொண்டாந்து இதில் வச்சுருங்க. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு டன் கொடுங்க. அப்படியே டிக் கொடுத்துட வேண்டியதாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டுங்கிறத டச் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் அந்த சாங்கோட நேம் கொடுக்கணும், மியூசிக்கு, entertainment வீடியோஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு டெஸ்கிரிப்ஷன் எதை பற்றி போடுறீங்க, entertainment மியூசிக் அப்படின்னு அதில் டைப் பண்ணிவிட்டு இதை பப்ளிக்காக போடுறீங்களா அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துருங்க. எல்லாமே பார்த்துக்கோங்க. இப்படி தாங்க நான் எடிட் பண்ணுறேன். ரீமிக்ஸு ஒன்லி ஆடியோ ரீமிக்ஸு அப்படின்றதெல்லாம் கொடுத்துருங்க.